மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய வரலாற்று குறிப்பு வந்து இந்த இடத்துல கல்வெட்டாக பொறிக்கப்பட்டிருக்கு. இது சமணர்களுடைய வழிபாடுகளில் ஒரு தெய்வமாக கருதப்படுற யட்சியினுடைய சிலை இது. கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இவருடைய அந்த காதுகள் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய காதுகளாக தொங்கிய நிலையில் காணப்படும். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஆற்காட்டிலேருந்து கண்ணமங்கலம் போகிற ரூட்டில் வந்து நம்ம நின்றுட்டுருக்கோம். இந்த இடத்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா விளாப்பாக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே என்ன ஒரு சிறப்பான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சமணர்கள், சோழர்கள், பல்லவர்கள் மற்றும் முகலாயர்கள் இந்த நான்கு வரலாறுகளையும் சுமந்துட்டு நிற்கிற ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து பஞ்சபாண்டவர் மலை அப்படின்னு எங்கள் பகுதியில் இருக்க மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் இது சார்ந்திருக்க, இது பின்னணியில் இருக்க வரலாறுகளையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே போகிறதுக்கான வழி, உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த தொல்லியல் துறையை பராமரிப்பு செய்து அப்படின்றத ஆவணப்படுத்துறதுக்காக ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இது வழியாக மேலே போகிறதுக்கு படிக்கட்டுகள்லாம் இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் அந்த குடைவரை சிற்பங்கள்லாம் இருக்குது, அதை பார்த்துட்டு வருவோம். ஓகே, இதுதான் நாம் இன்னைக்கு பார்க்க வந்திருக்க பஞ்சபாண்டவர் மலையில் இருக்க இந்த குடைவரை அமைவிடம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ நம்ம இந்த குடைவரைக்குள்ளே போய் பார்ப்போம். மழை பெஞ்சதில் தண்ணிலாம் தேங்கியிருக்கு.
இந்த குடைவரை வந்து பார்த்திங்கன்னா முகமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை அப்படின்ற அந்த அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா கட்ட முற்பட்டிருக்காங்க. ஆனால் வந்து இது முழுசாக கட்டி முடிக்கப்படாத ஒரு குடைவரையாக இது காணப்படுது. அதுக்கான காரணம் என்னன்னு இப்பகுதி மக்கள் சொல்கிற விஷயங்களையும் வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், செவ்வக வடிவிலான இந்த கருவறை இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அமைக்க முற்பட்டிருக்காங்க. இந்த குடைவரையில் நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், கிட்டத்தட்ட ஆறு கருவறைகள் கொண்ட ஒரு குடைவரையாக இதை கட்ட முற்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட மொத்தம் முகமண்டபத்தில் ஒரு ஆறு தூண்களும், உள்ள அர்த்த மண்டபத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு தூண்களும் இருக்குது. ஒவ்வொரு தூணுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பெரிய பெரிய சைஸில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் சேர்ந்து சுற்றளவில் கை கோர்த்துக்கிட்டு பிடிச்சா மட்டும்தான் இந்த தூண்களை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வளைச்சி பிடிக்க முடியும் போல இருக்குது. அந்த அளவுக்கு பெரும் பெரிய தூண்களாக இருக்குது. இந்த குடைவரை வந்து பாதியிலேயே கட்டுமானம் நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம சொன்னோம். அதுக்கு இங்கே இருக்க சிலர் சொன்ன காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் முதல் ஐந்தாம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து பல்லவர்களுடைய ஆளுகையின் கீழே வருது அப்படின்றத சொன்னாங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த டைமில் வந்து மகேந்திரவர்ம பல்லவருடைய ஆட்சி காலம்னு சொன்னாங்க. இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இந்த சமணர் படுகைகள் மேலே இருக்குது, இந்த மலைக்கு மேலே. அங்கே இருக்க சமணர்கள் இரண்டாம் நூற்றாண்டு முதலே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு வாழ்விடமாக கொண்டு இங்கே வாழ்ந்துட்டு வர்றதாகவும், அவங்களுக்காக இந்த சமணர் கோவிலை வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்கலாம் அப்படின்னும். பட் பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமண சமயத்தை தழுவி இருந்த மகேந்திரவர்ம பல்லவர் பிற்காலத்தில் சைவ மதத்துக்கு மாறினதுனால இந்த கட்டுமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிறுத்தியிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வாங்க அடுத்தடுத்து என்னன்னு பார்க்கலாம். இங்கெல்லாம் பாருங்க, ரெண்டு செவ்வக வடிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கருவறை அமைக்க முற்பட்டிருக்காங்க. பட் இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒன்று, இது ஒரு பார்ட், இது அடுத்து இது ஒரு பார்ட்டு. பட் வந்து பாதியிலே நிறுத்தியிருக்காங்க. இந்த கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த இரும்பு வேலிகள்லாம் இங்கே கிடையாது. பட் இப்போது அமைச்சிருக்காங்க.
இந்த குடைவரை வந்து சமணர்களுக்காக கட்டப்பட்டது தான் அப்படின்றதுக்கு இன்னொரு சான்று இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடைவரையோடைய இந்த பொதிகைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீர்த்தங்கருடைய புடைப்பு சிற்பம் வந்து காணப்படுது. மேலே காட்டுறேன் அதை. இப்போ நம்ம வந்து இந்த வந்து இந்த பஞ்ச பாண்டவர் மலையில் இந்த சமணர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த குடைவரையை வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த மலைக்கு மேலே வந்து ராஜராஜ சோழன் அவர் வந்து இந்த இடத்துக்காக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றதுக்கான ஆதார குறிப்புகள் கொண்ட கல்வெட்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ மேலே போய் பார்க்கலாம் வாங்க. நல்லா விடிய காலையில் அதுக்கப்புறம் ஈவினிங் டைம்லாம் வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த இடம். பட் நாங்கள் தான் வந்து இந்த வேகாத வெயிலில் வந்து மாட்டிக்கிட்டோம். ஓகே, இதுதான் மேலே போகிறதுக்கான வழி. ஸோ இந்த பாறையிலேயே செதுக்கி வந்து இந்த படிக்கட்டுகள்லாம் வந்து உருவாக்கியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். அந்தளவுக்கு ஏறுறது கூட கஷ்டமாக இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. படி ஏறுறவங்களுக்கு பேலன்ஸ்க்காக சைடில் கம்பிகள்லாம் கூட அமைச்சிருக்காங்க. பெரும்பாலும் இந்த சமணர் படுகைகள் மலை மேலே இருந்துச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல இந்த மாதிரி வந்து படிக்கட்டுகள் நிச்சயமாக இருக்கும். நம்ம வள்ளிமலையில் கூட பார்த்துருப்போம். இந்த வள்ளிமலை பக்கத்தில் அந்த துண்டுக்கரைன்ற ஒரு பகுதியில் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் கூட இந்த மாதிரி படிக்கட்டுகள் இருந்தது. இருந்து பார்க்க சுற்றி அத்தனை தென்னை மரங்கள் இருக்குது. பார்க்குறதுக்கு இந்த வியூ ரொம்ப அழகாக இருக்குது. மேலே ஏற ஏற கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வெயில் வேறு இல்லைங்களா.
அம்மாடி. ஓகே, ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். இங்கே வந்து இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டுத்தனமான ஒரு தர்காவும் இங்கே இருக்குன்னு சொன்னாங்க. அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த இடத்துல ஒரு நீர் சுனை ஒன்று, குளம் மாதிரி தண்ணி தேங்கியிருக்கு. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தீர்த்தங்கரர் ஒருவருடைய புடைப்பு சிற்பம் ஒன்று. இது தீர்த்தங்கருடைய புடைப்பு சிற்பம் நான் எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா சாமரம் வீசுகிற மாதிரி இருக்குது. அதுக்கு மேலே அந்த தீர்த்தங்கருடைய தலைக்கு மேலே முக்குடை வந்து பார்த்திங்கன்னா அதில் வடித்து வச்சுருக்காங்க. ஸோ இதுலேருந்தே அவர் வந்து ஒரு தீர்த்தங்கரர் அப்படின்றத நம்ம அறியலாம். அது வந்து இந்த சிற்பம் தான். இது வந்து சமணர்களுடைய வழிபாடுகளில் ஒரு தெய்வமாக கருதப்படுற யட்சியினுடைய சிலை இது. இந்த யட்சியுடைய புடைப்பு சிற்பம் எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னா, அவங்க ஒரு மேடை மேலே உட்காந்துருக்க மாதிரியும், ஒரு காலை மேலே வச்சுக்கிட்டு இன்னொரு கையில் வந்து ஏதோ விசிறி போன்ற ஒரு விஷயத்தை க இடது கையில் வச்சுட்டு வலது கையை வந்து கீழே ஊனிட்டு இருக்க மாதிரியான ஒரு புடைப்பு சிற்பம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல அந்த யக்ஷியுடைய சிலையை பார்த்துட்டு இந்த பக்கமாக வந்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே தான் வந்து மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய வரலாற்று குறிப்பு வந்து இந்த இடத்துல கல்வெட்டாக பொறிக்கப்பட்டிருக்கு. இது வந்து மொத்தம் பதினோரு வரிகள் கொண்ட கல்வெட்டுங்க இது. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு விலங்குடைய ஒரு சிற்பம் இருக்குது. இது வந்து பின்பக்கம் பார்த்தா குதிரை மாதிரி இருக்குது, ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நாயுடைய சிற்பம் மாதிரி இருக்குது.
அதுக்கு பக்கத்தில் ஒரு சமண துறவி ஒருவருடைய ஒரு சிற்பம். இவருடைய கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இவருடைய அந்த காதுகள் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய காதுகளாக தொங்கிய நிலையில் காணப்படும். அதுக்கு கீழே இங்கே பார்த்தீங்கன்னா சமணர்களுடைய இந்த படுகைகள் இங்கே நீங்கள் பார்க்கலாம். பேசிக்காகவே இந்த சமணருடைய அந்த படுகைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்க பாறைகள்லாம் ரொம்ப சொர சொரன்னு இருக்கும். பட் இந்த படுகைகளில் ரொம்பவே வழவழப்பு தன்மையுடைய அதை செதுக்கி உருவாக்கியிருக்காங்க. இந்த பக்கத்துல இன்னொரு படுகை காணப்படுது. முக்கியமாக சமணர்கள் வாழ்கிற எல்லா இடத்துலையுமே இது போன்ற இந்த உரல் மாதிரியான அமைப்புகளை பார்க்கலாம். இப்போ இந்த கல்வெட்டுகள் சமணர் படுகைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டுத்தலம் தர்கா ஒன்று இருக்குது. இங்கே வந்து இந்த முகலாயர்கள் மற்றும் இந்த ஆற்காடு நவாபுகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய காலத்தில் வந்து இங்கே இஸ்லாமிய பெரியவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து அவங்க மதம் சார்ந்த தொண்டுகளெல்லாம் இங்கே பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்ரத் ஷமீரா அலிபாபா அப்படின்ற ஒரு இஸ்லாமிய பெரியவர் ஒருவரை வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்கிற இந்த சமாதிகள் எல்லாமே அவங்களுடைய உறவினர்களும் அவங்களுடைய சீடர்களும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளவங்க சொன்னாங்க. இப்போவும் இங்கே இருக்க இஸ்லாமியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய சிறப்பான நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தொழுகைகள் வழிபாட்டுலாம் நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே இருக்க நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இந்த பஞ்சபாண்டவர் மலை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று குறிப்புகளில் திருப்பன்மலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அழைக்கப்படுது. அண்டு இங்கே இருக்க இந்த தர்கா இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இஸ்லாமியர்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதம் பஹால் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க இதை அழைக்கிறாங்க. பின்னாடி ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டு இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா. ஸோ இதில் வந்து என்ன குறிப்பிட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருந்திமிரி நாட்டை சேர்ந்த இந்த திருப்பன்மலைக்கு கொடை வழங்கிய குறிப்புன்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இங்கேருந்து கொஞ்சம் தூரம் இந்த பக்கம் போனீங்கன்னா திமிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போதைக்கு அது வந்து ஒரு சின்ன ஊர் அது. பட் வந்து அந்த காலத்தில் வந்து அது ஒரு பெருந்திமிரி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அது ஒரு பெரிய ஊராக இருந்திருக்கலாம். ஸோ அந்த நாட்டுடைய ஆளுகைக்கு கீழே இருக்க இந்த பகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழன் வந்து பார்த்திங்கன்னா கொடைகள் வழங்கியிருக்காரு. என்ன மாதிரி கொடை வழங்கியிருக்காரு அப்படின்னா, இங்கே இருக்க சமணர்கள் அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து விளக்கேற்றுறதுக்கு, இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த இந்த விஷயங்கள்லாம் அவங்க செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரி விலக்கு அளிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த வரி விலக்கும் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவர் அளிச்சிருக்காருன்னா, இங்கே இருந்த சமணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே இருந்த பகுதிகளுக்கு பகுதிகளில் இருந்த மக்களுக்கு கல்வி தொண்டுகள் நிறைய ஆற்றியிருக்காங்க. ஸோ அவங்க ஆற்றிய அந்த கல்வி தொண்டுகளை கௌரவிக்கும் விதமாக அவங்களுக்கு வழங்கின இந்த சலுகைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கேற்றுறதுக்கு வரி விலக்கு கொடுத்ததாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்கும்போது இந்த ஒரு விஷயம் தெரியும். ராஜராஜ சோழன் வந்து பார்த்திங்கன்னா சைவ நெறியை வந்து கடைப்பிடிச்சவர். பட் அவருடைய இந்த ஆட்சி காலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா சமணர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முன்னுரிமை கொடுத்து வரிச்சலுகைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்ததுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று குறிப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்ச பாண்டவர் மலையில் இருக்க இந்த ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டுகள். ஸோ ஓகேங்க, கண்டிப்பாக இந்த சமணர்கள், சோழர்கள், பல்லவர்கள் மற்றும் இந்த முகலாயர்கள் இவங்க சார்ந்த வரலாற்று குறிப்புகள் அடங்கிய, வரலாற்று தகவல்கள் அடங்கிய இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க. வீடியோ சார்ந்த உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும், நிறையாக இருந்தாலும் குறையாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு முக்கியமான விஷயம், நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்களுக்கு கிடைக்கிற கிரெடிட்ஸ். ஸோ வந்து மறக்காமல் கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து தட்டி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் பல வரலாற்று சார்ந்த இடங்களாக இருக்கட்டும், டூரிஸ்ட் பிளேசஸாக இருக்கட்டும், டெம்பிள்ஸாக இருக்கட்டும், அண்ட் ஃபுட் வ்ளாக்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை தேடி தேடி போய் நாங்கள் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் அதை பண்ணிவிடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.